என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
சாதி ஒழிப்பே சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணை கிளங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
சென்னை அடுத்த கோயம்பேடு அருகே நெற்குன்றம் ரெட்டித்தெரு பகுதியில் புதிதாக அமையவுள்ள மதுக்கடைக்கு எதிர்ப்பு தெரிவித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் சுமார் நூற்றிற்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது மத்திய மாநில அரசுகளை கண்டித்து அவர்கள் கோஷங்களை எழுப்பினர். பின்னர் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து போராட்டம் கைவிடப்பட்டது. திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் கௌரிசங்கர் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் தலைமை நிலைய செயலாளர் பாலசிங்கம், மாவட்ட செய்தி தொடர்பாளர் பி எஸ் குமார், மணி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் விழுப்புரம் மேற்கு மாவட்ட செயலாளர் தனபால் ஒருங்கிணைப்பில் எழுச்சி தமிழர் பிறந்தநாள் விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சங்கராபுரம் பகுதியில் கட்சி கொடியேற்றியும் செம்பராம்பட்டு கிராமத்தில் உள்ள ஏரியில் பனை விதைகள் நடவு செய்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடப்பட்டது. ஒன்றிய துணை செயலாளர் சஞ்சய்காந்த் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் மாநில கல்வி பொருளாதார இயக்க துணை செயலாளர் தொல்காப்பியன், மாநில ஓவியர் அணி துணை செயலாளர் தேவர் கிள்ளி வளவன், ஒன்றிய செயலாளர்கள் தலித் சந்திரன், சிந்தனை வளவன், நகர செயலாளர் ஜாக்குவார் ஜானகிராமன், காந்தி, ராமச்சந்திரன், சந்திரன், பிரபு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
எழுச்சி தமிழர், தமிழக ஒட்டுமொத்த மக்களின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு இன்று அனைத்து விழாக்களும் அனைத்து நிகழ்ச்சிகளும் ரத்து செய்யப்பட்டு பனை விதை மட்டும் நடுகின்ற ஒரு நிகழ்ச்சியை விடுதலை சிறுத்தைகள் சங்கராபுரம் அனைத்து பகுதியிலும் ஒருங்கிணைத்து செயல்படுத்தி கொண்டிருக்கின்றோம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவனின் பிறந்த நாளை முன்னிட்டு மதுரை கள்ளிக்குடி தேசிய நெடுஞ்சாலையின் இரு ஓரங்களிலும் பனை விதைகள் நடும் பணி நடைபெற்றது. மதுரை தெற்கு மாவட்டம் கள்ளிக்குடி ஒன்றியம் சார்பில் மேற்கு ஒன்றிய செயலாளர் மாரியப்பன், கிழக்கு ஒன்றிய செயலாளர் முருகன், சட்டமன்ற தொகுதி துணைச் செயலாளர் திரு சிந்தனை வளவன் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் கல்வி பொருளாதார விழிப்புணர்வு இயக்கம் மாநில துணைச் செயலாளர் ஐயங்காலை நட்டார், மதுரை மேற்கு மாவட்ட பொருளாளர் அகிலன் நேரு, தொழிலாளர் விடுதலை முன்னணி மாநில துணை செயலாளர் கலைச்செல்வன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நடத்த இருக்கின்றோம். எழுச்சி தமிழர் அவர்களுக்கு ஆணைக்கிணங்க இன்று கள்ளிக்குடி ஒன்றியத்தின் சார்பில் முதல் கட்டமாக எழுபது பனக்கன்றுகளும் இருநூறு பனை விதைகளும் கன்னியாகுமரி நெடுஞ்சாலையில் இன்று விதைக்க இருக்கின்றோம். தொடர்ந்து இந்த மாதம் முழுவதும் கள்ளிக்குடி ஒன்றியத்தின் சார்பில் கள்ளிக்குடி ஒன்றியத்தில் இருக்கின்ற அனைத்து கிராமங்களிலும் ஒவ்வொரு கிராமமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த பனை விதை விதைக்கும் திட்டத்தை, பனை பனைமரம் நடும் திட்டத்தையும் தொடங்கும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
காஞ்சிபுரம் மாவட்டம் மதுராந்தகம் அருகே உள்ள சூனாம்பேடு அகரம் கிராமத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவனின் பிறந்தநாளை முன்னிட்டு சூனாம்பேடு அகரம் கிராமத்தில் தெற்கு மாவட்டம் சார்பில் பிறந்தநாள் பேனர் வைக்கப்பட்டது. இதை அப்பகுதி மர்ம நபர்கள் கிழித்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் சூனாம்பேடு காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். புகாரின் பெயரில் விரைந்து நடவடிக்கை எடுக்கவும் அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
தலைவர் பிறந்தநாள் முன்னிட்டு விளம்பர பதாகை வைத்துக் கொண்டோம். அதை இரவு நேரத்தில் சமூக விரோதிகள் அதை கிழித்துவிட்டனர். அதனை கண்டித்து மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு அங்கே ஆர்ப்பாட்டம் போராட்டம் என்று பண்ணினோம். பிறகு சூனாமேடு காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருக்கோம். அவர்களும் புகார்களை வாங்கி நடவடிக்கை எடுக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் காஞ்சி தெற்கு மாவட்டத்திலே மக்களை திரட்டி திரளான ஆர்ப்பாட்டம் காவல் நிலையத்தை முற்றுகையிடும் போராட்டம் நடத்துவோம் என்று எச்சரிக்கை விடுக்கிறோம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
பெரம்பலூர் மாவட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவனின் பிறந்தநாள் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதை முன்னிட்டு பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை இறையூர் ஏரியில் சுமார் எழுநூற்றி ஐம்பது பனை விதைகள் நடப்பட்டது. இதில் விடுதலை சிறுத்தைகள் மாவட்ட செயலாளர் தமிழ் மாணிக்கம், வீர செங்கோடன், அண்ணாதுரை, ஸ்டாலின், இடிமுழக்கம் கருப்பையா, லட்சுமி, மணிமேகலை உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நாடெங்கும் பனை விதைகளை விதைத்துக் கொண்டிருக்கிறோம். எழுச்சி தமிழின் ஆணைக்கிணங்க பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை ஒன்றியம் எறையூர் என்ற கிராமத்தில் பீமன் ஏரியில் சுமார் நூறுக்கு மேற்பட்ட பொதுமக்கள், கட்சி தோழர்கள் அனைவரும் எழுநூற்றி ஐம்பது பனை விதைகளை இன்று விதைத்திருக்கிறோம். இந்த பணி இந்த மாதம் முழுக்க தொடரும். சுமார் பெரம்பலூர் மாவட்டத்தில் ஐந்தாயிரம் விதைகள் விதைப்பதற்காக நாங்கள் திட்டமிட்டு இருக்கிறோம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
கரூர் மேற்கு மாவட்ட துணை செயலாளர் வழக்கறிஞர் ராமச்சந்திரன் தலைமையில் கரூர் உப்பிட்ட மங்கலம் அருகே உள்ள முடியனூர் பகுதியில் பனைமர விதைகள் நடும் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கரூர் தொழிலாளர் அணியில் மாநில துணை செயலாளர் செந்தில்குமார், சட்டமன்ற துணைச் செயலாளர் சண்முக சுந்தரம், தொண்டரணி துணைச் செயலாளர் சந்திரசேகர் உட்பட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
பொள்ளாச்சியில் விடுதலை சிறுத்தை கட்சித் தலைவர் தொல் திருமாவளவனின் பிறந்த நாளை முன்னிட்டு கோவை தெற்கு மாவட்டத்தின் செயலாளர் பிரபு தலைமையில் பொள்ளாச்சியை அடுத்த அங்காளங்குறிச்சி, பாரமேடு, ஆழியர் மன்னம், கோட்டூர் குளம் ஆகிய இருபதற்கும் மேற்பட்ட பகுதிகளில் சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பனை விதைகள் நடைபெற்றன. இதன் ஒரு பகுதியாக ஆழியர் பகுதியில் பெய்து வரும் கனமழைக்கு குடிசை வீடுகளை இடிந்து மலைவாழ் மக்கள் வீடுகளை பார்வையிட்டு அவர்களுக்கு தேவையான உணவுகளை வழங்கினர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் பிறந்தநாளை முன்னிட்டு புதுக்கோட்டை மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தெற்கு மாவட்டம் சார்பாக மாவட்ட செயலாளர் சசி கலை வேந்தன் தலைமையில் ஆலங்கடி ஒன்றியத்தில் பனைமர விதைகள் நடவு செய்ய நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கட்சியை சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டனர். மேலும் புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை ஒன்றியம் துருசிப்பட்டியில் வடக்கு மாவட்ட செயலாளர் விடுதலை கடல் தலைமையில் விடுதலை சிறுத்தை கட்சித் தலைவர் தொல் திருமாவளவனின் பிறந்தநாளை முன்னிட்டு பனைமர விதை வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கந்தர்வக்கோட்டை ஒன்றிய செயலாளர் வெள்ளையன், தொகுதி செயலாளர் பாரிவேந்தன், முகாம் செயலாளர் செல்லதுரை, புதுக்கோட்டை வடக்கு ஒன்றிய செயலாளர் கண்ணன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
வேலூர் மாவட்டம் காவிரிப்பாக்கம் ஒன்றியம் வேகாமங்கலம் கிராமத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒன்றிய செயலாளர் தினேஷ் காந்தி தலைமையில் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் பிறந்தநாள் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் சுமார் ஆயிரத்தி ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பனை விதைகள் நடுவதற்கான நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் கௌதம், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாநில துணை செயலாளர் வழக்கறிஞர் தமிழ் மாறன், ஒன்றிய செயலாளர் வேல், ஒன்றிய அமைப்பாளர் குபேந்திரன், ஸ்ரீமன், சதீஷ்குமார், தனஞ்செழியன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவண்டி காணை ஒன்றியத்திற்குட்பட்ட சிறுவாலை, செம்மேடு, காணை, குப்பம், கோனூர், நேமூர், தெளி, கொத்தமங்கலம் உள்ளிட்ட பகுதிகளில் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவனின் பிறந்த நாளை முன்னிட்டு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பனை விதை நடும் நிகழ்ச்சி விழுப்புரம் கிழக்கு மாவட்ட செயலாளர் வீராணம் ஆற்றல் அரசு தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாநில வழக்கறிஞர் அணி துணைச் செயலாளர் சேரலாதன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் தமிழேந்து, மாநில வர்த்தக அணி வீரசேகர், தொகுதி செயலாளர் காணிவளவன், நகர செயலாளர் சந்தர் ஆற்காடு பகலவன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
மத்திய சென்னை மாவட்டத்தின் சார்பாக வில்லிவாக்கம் மற்றும் அண்ணாநகர் பகுதிகளில் எழுச்சி தமிழரின் பிறந்தநாளை முன்னிட்டு இரண்டாவது நாளாக பனை விதை நடும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் மத்திய சென்னை மாவட்ட செயலாளர் ரா செல்வம் கலந்து கொண்டு புரட்சியாளர் அம்பேத்கர் பின்னர் பகுதி பொதுமக்களுக்கு பனை விதைகளையும் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் வில்லிவாக்கம் தொகுதி செயலாளர் அப்புவுடன் வட்டச் செயலாளர் தண்டபாணி, வட்டச் செயலாளர் அசோக், தொண்டரணி மாநில துணைச் செயலாளர் ஜோசப், ரவிக்குமார், பத்மபிரியா, சரோஜா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
எமது கட்சித் தலைவர் எழுச்சி தமிழர் போராளி தலைவர் அவர்கள் பிறந்த நாளில் தமிழகம் முழுவதும் ஒரு லட்சம் பண விதைகளை நட வேண்டும் என்று தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் ஆணையிட்டுள்ளார்கள். அந்த அடிப்படையில் மைய சென்னை மேற்கு மாவட்டம் வில்லிவாக்கம் சட்டமன்ற தொகுதி செயலாளர் தம்பி அப்புன் அவர்கள் தலைமையில், வட்டச் செயலாளர் தம்பி தண்டபாணி அவர்கள் முன்னிலையில் இங்கே இரண்டாவது நாளாக பனை விதை நடு விழா இங்கே நடைபெற்றது. தொண்ணூற்றி ஆறாவது வட்ட செயலாளர் தம்பி தண்டபாணி அவர்கள் தலைமையில் இங்கே இரண்டாவது நாளாக பனை விதை நடுகிற இந்த விழா தொடர்ந்து நடைபெற்று வந்து வந்து கொண்டிருக்கிறது. தமிழகம் முழுவதும் ஒரு லட்சத்துக்கு மேலான பனை விதைகள் நேற்று நட்டுவிட்டோம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
விழுப்புரம் மாவட்டம் கள்ளக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட எரஞ்சி காச்சக்குடி கிராமத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் பிறந்தநாளை முன்னிட்டு கட்சி கொடியேற்றி பெயர் பலகை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பனை விதைகள், மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. தியாகதுர்கம் ஒன்றிய செயலாளர் அம்பேத்கர் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் கள்ளக்குறிச்சி சட்டமன்ற தொகுதி செயலாளர் மதியழகன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கட்சி கொடியேற்றி பெயர் பலகை திறந்து வைத்தார். மேலும் இதில் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
விழுப்புரம் மாவட்டம் கள்ளக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தியாகதுருகம் ஒன்றியம் கிழக்கு ஒன்றியத்தின் சார்பில் எரஞ்சி முகாம் சார்பில் ஐம்பத்தி ஆறாவது பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அதில் நம்முடைய தேசிய ம மரமான பனை மரத்தை மற்றும் பலவித மரங்களை வழங்கி இன்றைக்கு பொதுமக்கள் சார்பாக ஆயிரம் கன்றுகளை நடப்பட்டு எழுச்சி தமிழர் அவர்களின் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அதன் சார்பில் எழுச்சி தமிழர் பல்லாண்டு வாழ வேண்டும், தமிழகம் காப்போம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
விழுப்புரம் மாவட்டம் சங்கராபுரம் ஒன்றியம் கடுவனூர் கிராமத்தில் தொல் திருமாவளவன் பிறந்தநாளை முன்னிட்டு பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு பேனா வழங்கப்பட்டது. மேலும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ரிஷிவந்தியம் ஒன்றிய இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை தொகுதி அமைப்பாளர் ஆதிசெந்தில், முகாம் செயலாளர் பெரியசாமி ஆகியோர் சார்பில் கடுவனூர் பாக்கம் கிராம ஏரி கரையில் பனை விதைகளை நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கடுவனூர் முகாம் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு இருநூறு பனை விதைகளை விதைத்தனர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொழிலாளர் விடுதலை முன்னணி சார்பில் தொல் திருமாவளவன் பிறந்தநாளை முன்னிட்டு இரண்டாயிரம் பனை விதைகள் விதைக்க திட்டமிட்டிருந்தது. அதன் ஒரு பகுதியாக திருமுல்லைவாயல் பகுதியில் திருவள்ளூர் மாவட்டம் அமைப்பாளர் முல்லைத்தமிழன் தலைமையில் பனை விதைகள் விதைக்கப்பட்டது. இதில் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
சென்னை ஆவடி நகராட்சி அருகே விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் ஆவடி நகர செயலாளர் சித்திக் அலி தலைமையில் மறைந்த திமுக தலைவர் கருணாநிதியின் திருவுருவ படத்திறப்பு விழா நடைபெற்றது. இதில் அவரது படத்திற்கு மாலை அணிவித்து மெழுகுவர்த்தி ஏற்றி மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிச் செயலாளர் குமணன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
எழுச்சி தமிழ் அவர்களுடைய ஆணைக்கிணங்க திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக ஆங்காங்கே ஐயா மறைந்த முத்தமிழ் அறிஞர் சமத்துவ பெரியார் கலைஞர் அவர்களுக்கு நினைவேந்தல் நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் ஆவடி நகரத்தினுடைய மையத்தின் சார்பாக நகர செயலாளர் சித்திக்கல் அவருடைய தலைமையிலும் அருமை சகோதரர் தொகுதி செயலாளர் ஆவடி ஆதன் அவர்களுடைய முன்னிலையிலும் மிக சிறப்பாக மாவட்ட செயலாளர் அவர்கள் இந்த பகுதியினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் சாமு நாசர் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் தொல் திருமாவளவன் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு நாகர்கோவில் அம்பேத்கர் சிலைக்கு நகரச் செயலாளர் மு கணேஷ் தலைமையில் மாலை அணிவிக்கப்பட்டது. மேலும் அப்பகுதி மக்களுக்கு பனங்கற்கண்டு வழங்கும் நிகழ்ச்சியும் அதன் பின்பு பனைமரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து கட்சியின் குமரி சட்டமன்ற தொகுதிச் செயலாளர் சிறுத்தை தாஸ் தலைமையில் திருப்பதி சாரம் பகுதியில் உள்ள மனவளர்ச்சி குன்றிய காப்பகத்தில் அங்குள்ள மனவளர்ச்சி குன்றியோருக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
வேலூர் வடக்கு மாவட்டம் சோளிங்கர் ஒன்றியம் நீலகண்டராயபுரம் கிராம விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் தொல் திருமாவளவன் அவர்களின் பிறந்தநாள் முன்னிட்டு நூற்று ஐம்பத்தி ஆறு பனை விதைகள் ஊன்றப்பட்டன. இதில் வேலூர் மண்டல செயலாளர் வழக்கறிஞர் ரத்தன நற்குமரன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் துரைநன்மாறன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு பனை விதைகளை விதைத்தனர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
நாமக்கல் வெண்ணந்தூர் பேரூராட்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் பிறந்தநாளை முன்னிட்டு கட்சி கொடியேற்றி இனிப்பு வழங்கப்பட்டது. பின்னர் வெண்ணந்தூர் பேரூராட்சியில் இருநூற்று ஐம்பது பனை விதைகள் விதைக்கப்பட்டது. பேரூராட்சி செயலாளர் நடராஜன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
திருப்பூர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வடக்கு மாவட்டத்தின் சார்பில் தொல் திருமாவளவன் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு வடக்கு மாவட்டத்திற்குட்பட்ட ஐம்பத்தி ஆறு கிராமங்களில் உள்ள குளங்கள், ஏரிகள், வாய்க்கால் பகுதிகளில் பனை விதைகள் விதைக்கப்பட்டது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வடக்கு மாவட்ட பொருளாளர் ரவிசங்கர் தலைமையில் நடைபெற்ற இதில் வடக்கு மாவட்ட துணை அமைப்பாளர் செல்வம், தெற்கு சட்டமன்ற தொகுதிச் செயலாளர் பரமசிவம் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
ரவிசங்கர், திருப்பூர் வடக்கு மாவட்ட பொருளாளர். எழுச்சி தமிழர் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஐம்பத்தி ஆறாவது பிறந்த நாளை முன்னிட்டு திருப்பூர் வடக்கு மாவட்டத்தின் சார்பாக ஐம்பத்தி ஆறு இடங்களில் ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஆறு பனை விதை நடுவிழாவை இன்று நாங்கள் துவங்கி இருக்கிறோம். மாவட்டத்தின் சார்பாக எழுச்சி தமிழர் அவர்களின் ஆணைக்கிணங்க தமிழகம் முழுவதும் பனை விதை நடுவிழாவாக தமிழர்களினுடைய பாரம்பரியத்தை நிலைநாட்டுவதற்காக தலைவர் ஆணைக்கிணங்க தமிழகம் முழுவதும் இந்த பணிகள் துரிதமாக நடந்து கொண்டு இருக்கிறது. அதன் சார்பாக திருப்பூர் வடக்கு மாவட்டத்தின் சார்பாக நாங்கள் இந்த பணியை எதிர்வரும் ஒரு வார காலத்திற்குள் ஐம்பத்தி ஆறு இடங்களில் ஐம்பத்தி ஆறு விதைகளை நடுவதென முடிவெடுத்து முதல் கட்ட பணிகளை துவங்கி இருக்கிறோம். எழுச்சி தமிழர் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் திருப்பூர் வடக்கு மாவட்டத்தின் சார்பாக.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவனின் பிறந்தநாளை முன்னிட்டு திருச்சியில் மாவட்ட செயலாளர் அருள் தலைமையில் ஆட்சியர் அலுவலகம் சுற்றி ஐநூறு பனை விதைகள் விதைக்கப்பட்டது. மாவட்ட துணைச் செயலாளர் புல்லட் லாரன்ஸ் ஒருங்கிணைப்பில் கட்சி நிர்வாகிகள் பனை விதைகளை விதைத்தனர். இந்நிகழ்ச்சியில் கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களின் பிறந்த நாளையொட்டி பனை மரம் நடும் விழா நடைபெறுகிறது. இன்று பனை விதை நடும் விழாவை நமது மாவட்ட துணைச் செயலாளர் தம்பி புல்லட் லாரன்ஸ் அவர்கள் ஒருங்கிணைப்பில் இன்று காலையிலிருந்து மதியம் வரை சுமார் இருநூறு கொட்டைகள் கோட்டை மாவட்ட ஆட்சி அலுவலகத்தில் வளாகத்திலும் அதை ஒட்டியுள்ள கோரையாற்றிலும் கோரையாற்று கரையோரங்களிலும் நட இருக்கிறோம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை மேற்கு ஒன்றிய செயலாளர் புவனேஸ்வரி தலைமையில் பூதகுடி கிராமத்தில் பனை விதை நடும் விழா நடைபெற்றது. இதில் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பனை விதைகளை விதைத்தனர்.
விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களின் ஐம்பத்தி ஆறாவது பிறந்தநாளை முன்னிட்டு தலைவர் ஆணைக்கிணங்க புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை ஒன்றியத்தில் பூதகுடி முகாம் சார்பாக இன்று ஐநூறு பனை விதைகள் முதல் கட்டமாக நடப்பட்டது. இதைத் தொடர்ந்து இன்னும் இதே கிராமத்தைச் சேர்ந்த பல ஊரணிகள், ஒரு ஐந்துக்கும் மேற்பட்ட ஊரணிகள் இருக்கின்றன. அடுத்தடுத்த கட்டமாக அனைத்து ஊரணிகளும் ஒரு இயக்கமாக இதை முன்னெடுத்து பனைமர பனைமரம் விதை நடும் நிகழ்வு தொடர்ந்து செயல்படுத்துவோம் என்று கூறி எழுச்சி தமிழர் நீண்ட ஆயுளோடு நல்ல உடல்நலத்தோடும் இயக்க பணிகளை கடமைகளை அம்பேத்கர் விட்டு சென்ற பணிகளை சிறப்பாக முடி முடி முடிப்பார் என்று உறுதி நம்பி உறுதியாக நம்புகிறோம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் பிறந்தநாளை முன்னிட்டு புதுக்கோட்டை மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக மாவட்டம் முழுவதும் பனைமர விதை விதைக்கும் நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக மாவட்ட செயலாளர் சசிகலை வேந்தன் தலைமையில் ஆலங்குடி ஒன்றியத்தில் பனை விதைகள் விதைக்கப்பட்டது. இதில் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
வேலூர் கீழ்மொணவூர் திருமால் நகர் பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் பிறந்தநாளை முன்னிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் முக்கிய வீதிகள் வழியாக பட்டாசு வெடித்து மேளதாளம் முழங்க ஊர்வலமாக சென்றனர். அணைக்கட்டு சட்டமன்ற தொகுதிச் செயலாளர் கோவிந்தன் தலைமையில் நடைபெற்ற இதில் வேலூர் மத்திய மாவட்ட செயலாளர் தேவ இனமுதல்வன் கட்சியின் கொடியேற்றி கல்வெட்டுகளை திறந்து வைத்து இனிப்புகளை வழங்கினார். இதனையடுத்து மாநில துணைச் செயலாளர் சீரா வெங்கடேசன், மாவட்ட பொறுப்பாளர் சஜின்குமார், மாவட்ட துணைத் தலைவர் மா சிட்டிபாபு, திருமால் நகர் முகாம் செயலாளர் ஆர் சந்திரசேகர் ஆகியோர் பனை விதைகளை விதைத்தனர். இதில் கட்சி நிர்வாகிகள் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி ஒன்றியம் காப்பியாம்புலியூர் கிராமத்தில் தொல் திருமாவளவன் பிறந்தநாளை முன்னிட்டு ஆயிரம் பனை விதையை நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முகாம் செயலாளர் வேலு தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக கிழக்கு மாவட்ட செயலாளர் ஆற்றல் அரசு கலந்து கொண்டு கொடியேற்றி மரக்கன்று நடும் செயலை தொடங்கி வைத்தார். இதில் கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தமிழர் எழுச்சி நாளை கொண்டாடும் விதமாக எழுச்சி தமிழர் அவர்கள் தமிழ்நாடு முழுக்க ஒரு லட்சம் பனை விதைகள் நடப்பட வேண்டும் என்று அறிவிப்பு செய்திருந்தார். விடுதலை சிறுத்தைகள், விழுப்புரம் மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் குறிப்பாக கிழக்கு மாவட்டத்தில் மட்டும் ஒரு லட்சம் பனை விதைகள் நடுவது என மாவட்ட செயற்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்தது. அந்த வகையில் இதுவரையில் அறுபத்தஞ்சாயிரம் பனை விதைகள் சேகரிக்கப்பட்டு தமிழர் எழுச்சி நாள் ஆகஸ்ட் பதினேழு அன்று மட்டும் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி நாற்பது பனை விதைகள் பதினேழாம் தேதி மட்டும் நாங்கள் நட்டுள்ளோம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி ஒன்றியம் ஆவுடையார்பட்டு கிராமத்தில் தொல் திருமாவளவன் அரசியலில் கால் நூற்றாண்டு நினைவு நுழைவாயில் அடிக்கல் நாட்டுதல் மற்றும் புரட்சியாளர் அம்பேத்கர் திருவுருவ சிலை அமைத்தல் தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கிழக்கு மாவட்ட செயலாளர் ஆற்றல் அரசு தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் கால் நூற்றாண்டு நினைவு நுழைவாயில் அமைத்தல், புரட்சியாளர் அம்பேத்கர் சிலை அமைத்தல் தொடர்பான பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மேலும் இந்நிகழ்வில் மாநில ஒழுங்கு நடவடிக்கை குழு துணைச் செயலாளர் சேரலாதன், ஒன்றிய செயலாளர் வெற்றிவேந்தன் உள்ளிட்ட கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதேபோன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். நன்றி.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.